ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. நாம் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து கிளம்பி ஸ்ரீதாம் மாயாப்பூருக்கு யாத்திரையாக வந்து போயிட்டுருக்கோம். அப்போ ஸ்ரீதாம் மாயாப்பூருக்கு போயிட்டு அங்கே வந்து பல இடங்களை சுற்றி பார்க்க போகிறோம். அந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு புனித யாத்திரை ஸ்தலங்களுடைய வரலாறுகளையும் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது எல்லாத்தையும் நானும் வந்து உங்களுக்கு போட போகிறேன். இந்த வீடியோவில் முக்கியமாக என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, பொதுவாக எந்த யாத்திரை ஸ்தலங்களுக்கு போனாலும் நாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள் இருக்கின்றது. அந்த பத்து விஷயங்களை ஸ்ரீல பக்தி வினோத் தாகூரர் நம்முடைய பூர்வ ஆச்சாரியர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அது என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். நாம் எந்த யாத்திரை ஸ்தலங்களுக்கு போனாலும் இந்த விஷயத்தை பின்பற்றுவோமாக. அதில் முதல் விஷயம், நம்முடைய கூட வந்து வரக்கூடியவர் ஆன்மீக குரு, அதாவது அந்த யாத்திரை ஸ்தலங்களுடைய ஸ்தல வரலாறை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சிக்ஷா குரு. அந்த நேரத்தில் நமக்கு ஆன்மீக குருவாக இருப்பார். அவருக்கு அவர் வந்து பார்த்தா அந்த இடத்துடைய தன்மைகள் மற்றும் நல்ல மகிமைகளை பற்றி நமக்கு எடுத்து சொல்லுவார். அவரை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நாம் அவமரியாதை செய்யக்கூடாது. இது நியமம் ஒன்று. அதுக்கு மாறாக அவருக்கு பணிவான மரியாதைகளை செலுத்தணும் அப்படின்றது நியமம் இரண்டு. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அவருடைய விரிவங்கங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து பொதுவாக வந்து லீலைகள் செய்தாங்களோ அந்த இடங்களை நாம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லிட்டு நாம் கருதவே கூடாது. அந்த இடங்கள் எல்லாமே நித்தியமானது, காலத்தினால் அழியக்கூடியது கிடையாது. மீண்டும் மீண்டும் பகவான் அங்கே வந்து லீலைகள் வந்து செய்வார் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். இதுதான் வந்து நியமங்கள் இரண்டு. நியமம் மூன்று என்ன அப்படின்னா, புனித யாத்திரை ஸ்தலத்தில் வசிக்கக்கூடிய அந்த தாமவாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாமம் அப்படின்னா தீர்த்த தலங்களுக்கு தாமம்னு பேர். அந்த இடத்துல வசிக்கிறவங்களுக்கு தாமவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த தாமவாசிகளுக்கும் அதே போல் அந்த புனித யாத்திரை ஸ்தலத்துக்கு யாத்திரையாக வர்றாங்க இல்லையா, அவர்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைக்கக்கூடாது. இது வந்து முக்கியமான ஒரு நியமம். அதே போல் தாமத்தில் வாசிக்க வசிக்கக்கூடியவங்க எந்த உடையில் வேணாலும் இருப்பாங்க. வைஷ்ணவர்களாக மாறி இருக்கலாம், வைஷ்ணவர் இல்லாத மாதிரி இருக்கலாம். அப்படி எப்படி இருந்தாலுமே அவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக வைஷ்ணவருக்கு சேவை செய்திருப்பாங்க, புனித நாமத்தை வந்து ஜபம் செய்திருப்பாங்க. அப்படின்ற காரணத்தினால நிச்சயமாக அவர்களுக்கு எந்த விதத்திலும் நம்ம தீங்கிழைக்கக்கூடாது. அவர்களை சாதாரணமான நபராக நம்ம கருதக்கூடாது. இதுதான் நியமம் மூன்று. நியமம் நான்கு என்ன அப்படின்னா, புனித தாமத்தில் வசிக்கிற வரைக்கும் எந்த விதமான உலகாயுதமான காரியங்களும் ஈடுபடக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சினிமா பார்க்குறது, இல்லை பௌதிகமான கிருஷ்ண பக்தி தொடர்பு இல்லாத சில பாடல்கள் வந்து கேட்கறது, அப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இந்த மாதிரியான எந்த விதமான செயல்பாடுகளையும் நாம் ஈடுபடக்கூடாது. இது நியமம் நான்கு. அது நியமம் ஐந்து, எந்த காரணத்தை கொண்டும் சுய பொருளாதார வளர்ச்சிக்காக இல்லை சுய பொருளாதார ஒரு ஈடுபாட்டுக்காக எந்த விதமான பிஸ்னஸும் அங்கே வந்து பண்ணக்கூடாது. முக்கியமாக பக்தியை அடிப்படையாக வச்சு எந்த விதமான வியாபாரமும் அங்கே செய்யக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு அங்கே போய் விக்கிரகங்களை விற்கிறது, இல்லை நாம சங்கீர்த்தனம் பாடி அது மூலமாக வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறது, இது எதையுமே நம்ம தாமத்தில் போய் செய்யக்கூடாது. அடுத்தது ஆறாவது விதிமுறை, எந்த காரணத்தை கொண்டும் இந்த புனித தாமங்களை இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டை சார்ந்தது, இந்த ஒரு குறிப்பிட்ட ராஜ்யத்தை சேர்ந்தது, இந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தது அப்படின்ற மாதிரி நாம் ஒரு குறிப்பிட்ட உலகாயதமான அடையாளத்தோடு சேர்த்து வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா புனித தாமங்கள் அப்படின்றது ஆன்மீக லோகத்திலேருந்து இறங்கி வரக்கூடியது. அதனால் அதை பற்றி நம்ம எந்த விதத்துலையும் உலகாயதமான விஷயங்களோட நம்ம வந்து உலகாயதமான இடங்களோட நம்ம வந்து ஒப்பிட்டோ இல்லை அதை சம்மந்தப்படுத்தியோ வந்து நம்ம பேசக்கூடாது. அதே சமயத்தில் அந்த தாமங்கள் இருக்கின்றது அல்லவா, அதனுடைய பரப்பளவை வந்து கணக்கு போட முயற்சி கொள்ள முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா அந்த தாமங்கள் அப்படின்றது ஆன்மீக லோகத்திலிருந்து வரக்கூடிய காரணத்தினால அது பறந்து விரிந்ததாக நாம் வந்து கருதி கொள்ள வேண்டும். இது நியமம் ஆறு. ஏழாவது நியமம் என்ன அப்படின்னா, புனித தாமத்தில் வசிக்கிற வரைக்கும் எந்த விதமான பாவ காரியங்களும் ஈடுபடக்கூடாது. பொதுவாக பாவ காரியங்களை நான்கு விதமாக நம்ம சொல்கிறோம். மது, மாது, மாம்சம், சூது அப்படின்னு சொல்லிட்டு நான்கு விஷயங்கள். மது அப்படின்னா போதை சம்பந்தமான விஷயங்கள், மாது அப்படின்னா காமம் தொடர்பான தவறான விஷயங்கள், அதே போல் சூது அப்படின்னா சூழ்ச்சி செய்கிறது, நயவஞ்சகமாக ஈடுபடுறது, சூதாட்டங்கள் ஆடுறது, பந்தயம் கட்டி விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அப்புறம் மாம்சம், எந்த விதமான ஜீவனையும் இம்சித்து செய்யக்கூடிய அந்த சதைகளை வந்து சாப்பிடக்கூடாது. இந்த பாவ காரியங்களில் பொதுவாக ஈடுபடக்கூடாது. அடுத்தது எட்டாவது விதிமுறை, நம்முடைய புனித தாமமான நவதீபத்தையும் விருந்தாவனத்தையும் வேற வேறன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அதுவும் கிருஷ்ணர் பிறந்த இடம் தான், இது வந்து கிருஷ்ணர் அவதரித்த இடம் தான். அதனால் எந்த காரணத்தும் வேறு வேற கருதக்கூடாது. அடுத்தது ஒன்பதாவது நியமம் என்னன்னா, புனித தாமத்தினுடைய மகிமைகளை எடுத்து சொல்லக்கூடிய சாஸ்திரங்களை நிந்திப்பது வந்து குற்றம். எந்த காரணத்துக்கும் சாஸ்திரங்களை நிந்திக்கக்கூடாது. முக்கியமாக புனித தாமத்தினுடைய அந்த ஸ்தல வரலாறுகளை சொல்லக்கூடிய எந்த புத்தகத்தையும் எந்த கிரந்தத்தையும் நாம் நிந்திக்கக்கூடாது. அடுத்தது பத்தாவது நியமம் என்ன அப்படின்னா, புனித தாமத்தினுடைய மகிமைகளை வந்து கற்பனையானது, இது ஏதோ கட்டுக்கதையானது அப்படின்னு சொல்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தவறு. அதில் என்ன சாஸ்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த விஷயங்களை சாஸ்திரங்கள் மூலமாக சாஸ்திரங்கள் மூலமாக நம்முடைய ஆச்சாரியர்கள் எப்படி நம்ம கொடுக்குறாங்களோ அந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடி இது உண்மை அப்படின்னு நம்பி வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த தாமத்துக்கு போகிற கூடிய அந்த நோக்கமானது முழுமையாக நிறைவேறும். இந்த பத்து விஷயங்களை நாம் வந்து மனதில் வைத்துக்கொண்டு எந்த புனித யாத்திரை ஸ்தலங்களுக்கு போனாலும் இந்த விஷயங்களை நம்ம பின்பற்றி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த நோக்கத்தோடு நம்ம கஷ்டப்பட்டு அவ்வளோ தொலைவு போகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து முடித்துக் கொள்கின்றேன். மறக்காமல் உங்கள் டவுட் இருந்தால் ச இந்த கமெண்ட்டில் வந்து தெரிவிங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். ஹரே கிருஷ்ணா.